சாப்பிட்டீங்களா அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம் பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம் இப்ப நான் எந்த மண்ணில் நின்றுட்டு இருக்கிறேன் தெரியுமா அன்போட கடை மாரியம்மன் அன்னை வேளாங்கண்ணி எண்ணி ஆட்சியோட கடல் மடியில் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டம் மண்ணில் இருந்து நீங்க பேசிட்டு இருக்கிற என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள் இந்த கப்பல் வந்து வந்து இறங்கிற இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த காலத்தில் அந்த கடை எல்லாம் நாகப்பட்டினத்தில் இருக்கும்னு மீன் பிடிக்கிற தொழில் மற்ற தொழில்கள் விவசாயம் எந்த பக்கம் திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் உழைக்கிற மக்கள் இருக்கிற வேறுபாடே இல்லாத அனைவருக்கும் பிடித்து போன மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இலங்கையில் இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இறந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமா அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களோட வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் பண்ற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்ஷி பண்ணி சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுதான் தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே சரி இப்ப நம்ம நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வருவோம் இங்க இருக்கிற மண் வளத்தை பாதிக்கிற முறைப்படுத்தணும் அப்பதான் மீனவர்களோட வாழ்வாதாரமும் விவசாயங்களோட வாழ்க்கையும் பாதிக்காம இருக்கும் கடலோர கிராமங்களில் மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு அது என்ன தெரியுமா சொந்த குடும்பத்தோட வளர்ச்சியும் சொந்த குடும்பத்தோட சுயநமும் தான் அந்த முக்கியமான வேலை இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம் மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல அமைச்சாங்களா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தியாவது ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வரப்பெல்லாம் அத்தனை கோடி முதலீடு இத்தனை கோடி முதலீடு சி எம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு மனுஷ தொட்டு சொல்லுங்க வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல அவங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா வேளாங்கண்ணி நாகூர் கோடிய கரையின்னு இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் பண்ண என்ன குறைஞ்சா போயிடுவீங்க வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி சேர்க்கிறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சாங்களா நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில் நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்டையாவது சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்கே ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சளை மூடிட்டாங்க மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் யோசிக்கல மேலக்கோட்டை வாசல் என் மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்படுத்தலாம் மத செஞ்சாங்களா தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் வேலை பல வருஷமா நடக்குது முடிச்ச பாடை காண அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா ரொம்ப முக்கியமா நெல்ல மூட்டை எல்லாம் மழை காலத்துல வெள்ளத்துல நம்ம விவசாயி வேதனை ஒரு குடம் கட்டி தந்தாங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 சொன்னாங்களே செஞ்சாங்களா இதெல்லாம் எதையுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியமான வேற சொல்லுவாங்க இவங்க நான் வந்து போன வாரம் திருச்சிக்கும் அரியலூர் மாவட்டத்துக்கும் போய் நம்ம மக்களை சந்திக்க போயிருந்தேன் அப்ப பெரம்பலூரும் போக வேண்டியது அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பஸ் மூவ் ஆகுது அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு டைமுக்கு மேல பேசுறது இந்த நேரத்தில் பெரம்பலூர் பகுதி மக்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சீக்கிரமா அது ஒண்ணு உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும் போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கூடாது முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி டீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளான ஷெட்யூல் பண்ணோம் லீவு நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதா அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா அதனால தான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலவு சரி இப்ப நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல இந்த இடத்துல ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொட்டையான காரணமா இருக்கும் அங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசறது மூணு நிமிஷம் தான்

ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி ஒயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்கள முடியாதுல்ல நீங்க பரவாயில்லைங்க இத தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க விட்டி வெளியில வரக்கூடாதா கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து இப்படியெல்லாம் அய்யோ ஐயோ அய்யோ நானோ என்னவோ ஏதோ நினைச்சாங்க செம்ம காமெடியா இருக்கீங்க அம்ஜா செஞ்சாய்ங்களை கேக்கு நேரடியா அவர் கேட்கறேன் ஜிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களை கீழே விடவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்

அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் சார் உங்க எண்ணம் சரிங்க சார் ஒரு அரசியல் தலைவன் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய ஒரு சொந்தக்காரனா என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த முறை அராஜக அரசியல் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு போட்டியே ஒண்ணு இன்னொன்னு ஒண்ணு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காற்றுல விட்டுட்டு தில்லா எ நேர்மையா எலெக்ஷன் சந்திக்க வாங்க சார் பார்த்தலாம் சார் தொல்கிய பேருக்கு மட்டும் குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனா இருக்கிற இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேல் இந்த தடைகள் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க நான் உங்களோட வரக்கூடாது உங்களுக்காக நான் பொருள் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமைந்தமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா ஐடியர் நான் தான் அப்பயே சொன்னால அவருக்கு ஆசையா பாசமா கூட்டா பிடிக்க மாட்டேங்க மறுபடியும் கேட்டுச்சான் சிஎம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது தொடச்சுக்கிட்டே வரும் கான்பிடெண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்